நம்பிக்கைகளால் சூழப்பட்டிருக்கும் வாழ்க்கையில் கோயில்களும் அவற்றின் வித்தியாசமான சில நடைமுறைகளுமே மனிதர்களின் நடவடிக்கைகளுக்கு அடிப்படையாக இருக்கின்றன என்றே சொல்லலாம். அவற்றில் ஒன்றுதான் வாழைப்பழங்களை போட்டு எதிர்காலத்தை கணிக்கும் இந்த பாப்பாத்தி அம்மன் கோயில் ஊற்றுக்குளம். அது பற்றிய சிறப்புச் செய்தியை பார்க்கலாம்.
கண்ணை கூசும் வெளிச்சத்தின் கீழ் நீண்டு கிடக்கும் மரத்தடி நிழல், உடைந்த பொம்மைகள் நடுவே தகிக்கும் கண்களுடன் வீற்றிருக்கும் பாப்பாத்தி அம்மன். வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஜவ்வாது மலையடிவாரத்தில் வீற்றிருக்கும் இந்த கோயிலில் இருக்கிறது ஐந்தடி ஆழ ஊற்றோடு காட்சியளிக்கும் சிறு குளம். அதில் செய்யப்படும் வாழைப்பழ பிரார்த்தனை கோயிலின் தனிச்சிறப்பு.
நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ, மாடு வாங்கணும், எது நினைக்கிறாங்களோ, நகை வாங்கணும், அதெல்லாம் நினைக்கிறதெல்லாம் நிறைவே ஏறணும் அப்படின்னா அது உள்ளே போயிட்டு மேலே வந்துச்சுன்னா நினச்சது நிறைவேறும், நிறைவேறுங்க. அந்த மாதிரி இந்த அம்மாவுடைய சக்தி. கல்யாணம் ஆகாதவங்க தாலி கவர் கொண்டு வந்து கட்டுவாங்க.
வாழைப்பழத்தை குளத்தில் மிதக்க விடும்போது உடனே மேலே வந்தால் உடனடியாக காரியம் நடக்கும் என்றும், தாமதமாக மேலே வந்தால் காரியமும் தாமதமாகும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. சில சமயம் பழத்துண்டு குளத்தில் மூழ்கி விடுவதும் உண்டாம். அவர்களுக்கு காரியம் நடக்காது. கடும் வறட்சியிலும் ஊற்று நீர் வற்றுவதில்லை என்பதால் அதற்கு எப்போதும் தனி மரியாதை.
எப்பவுமே வத்தாது. இந்த பாப்பத்தியம்மா கோயிலில் சக்தியானது இந்த தண்ணி தீர்த்தம் மட்டும்தாங்க. இந்த தீர்த்தம் வந்து ஆழம் வந்து அஞ்சடி தான், ஜாஸ்தி இல்லை, ஒரே அஞ்சடி தான் இந்த இந்த தீர்த்தத்தினுடைய ஆழம். ஆனால் இது பக்கத்திலே வந்து இங்கே ப ஒரு நூறு அடியில் அந்த போரெல்லாம் பக்கத்தில் சின்டாங்க் ஒன்று வச்சுருக்கு, அது இரநூறு அடி போட்டிருக்குது தண்ணி. அப்போ தான் தண்ணி கிடச்சி. ஆனால் இங்கே வந்து அஞ்சு அடியில் இந்த தீர்த்தம் எப்போவுமே கண்டினியூ வரும்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன் கர்ப்பிணி பெண் ஒருவர் காட்டுப்பகுதியில் சென்றபோது பிரசவ வலி ஏற்பட்டதாகவும், அப்போது பனை ஓலையால் தொப்புள் கொடியை அறுத்து குழந்தையை பெற்றெடுத்த பின் தெய்வமானதாகவும் கூறுகிறது கோயில் வரலாறு. அதனாலேயே இந்த கோயில் கூரைகளின்றி கொடிகளால் மூடப்பட்டிருப்பதாக இப்பகுதியில் வசிப்பவர்கள் சிலாகிக்கின்றனர்.
எத்தனை பேர் இந்த ஊருக்கெல்லாம் சேர்ந்து கோயில் கட்டுறதுக்கு ரெடி பண்ணோம். கோயில் கட்டுறதுக்கு அது விடலாது. ஏன்னா தண்ணி வந்து மழை காலத்தில் ஜொனையில் தண்ணி கீழே போயிடும், வெயில் காலம்லாம் தண்ணி மேலே வடிஞ்சு போயின்னு இருக்கும். அது எவ்வளோ ட்ரை பண்ண கோயில் மண்டபம் கட்டலான்னு பார்த்தா முடியல. அந்த கோயில் அந்த இது நமக்கு தரல, அதாவது அந்த உத்தரவு நமக்கு வரல வரல நமக்கு. அந்த கொடி அந்த த ஜொன்ன மேலே தானே வரல நமக்கு. வெளியிலேருந்து நிறைய ஜனங்கள்லாம் நிறைய வராங்க. எனக்கு தெரிஞ்சு கம்மியாக இருந்தாங்க. இப்போ நிறையா ஜனங்க ஃபுல்லாக வரது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நிறையா வர்றதுக்கு ஆரம்பிச்ச ஜனங்க நல்லா பிக்கப் ஆயிடுச்சு கோயில். இப்போ
மற்ற அம்மன்கள் போல பாப்பாத்தி அம்மனுக்கு ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்க முடியாது. இவள் சைவம் என்கிறார்கள் பக்தர்கள். பொரியும் கடலையுமே பிரசாதம். திருமண தடையுடன் இருப்பவர்கள் பாப்பாத்தி அம்மனை வேண்டினால் மனவாழ்வு நிச்சயமாம். பரிகாரமாக பச்சை தென்னை ஓலைகள் கட்டிய மாட்டு வண்டியில் வலம் வந்து நேர்த்திக்கடன் செய்தாக வேண்டும்.
பச்சை வண்டி ஓட்டுறது எதுக்குன்னா, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு வேண்டிட்டு திருப்பி அவங்களுக்கு திருமணமானால் புது தம்பதிங்களை அந்த வண்டியில் உட்கார வச்சு ஓட்டிகிட்டு வருவாங்க மேளதாளத்தோட இங்கே. அதுதான் க இங்கே வந்து ஃபேமஸ் அதிகமாக.
கால்நடைகளுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அம்மனை வேண்டி பசு மாதிரியான மண் சிலை நேர்த்திக்கடனாக செலுத்தப்படுகிறது. முதல் கன்றை ஈன்றாலோ பாப்பாத்தி அம்மன் கோயில் ஊற்றுக்குளத்தில் முதல் பால் ஊற்றப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் பக்தர்கள் இங்கு படையெடுப்பது சமீப காலமாக அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
இந்த கோவிலில் வந்து பால் ஊற்றிட்டு அந்த குளத்துல வாழைப்பழத்தை மூணு தடவை புட்டு போட்டாக்கா அது வாழ் வேண்டுதல் நிறைவேறதுன்னா அந்த வாழைப்பழம் மேலே வருதாம், இல்லைன்னா நிறைவே நிறைவேறலைன்னா வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க. நாங்களும் விட்டோம், எங்களுக்கும் வந்தது. நிறைவேறுன்ற நம்பிக்கையில் தான் நாங்களும் போ போகிறோம். நிறைவேற்றுறாங்களா இல்லையான்னு அந்த அம்மா தான் வழிவிடணும்.
வாழைப்பழ துண்டுகளை குளத்தில் போட்டு எதிர்காலம் பற்றி தெரிந்து கொள்ள ஏராளமானோர் குடும்பத்துடன் கோயிலுக்கு வருகின்றனர். பால்வாடை வீசும் அந்த புனிதமான இடத்தில் ஈக்கள் மொய்க்காதிருக்க அவர்கள் கண் எதிரிலேயே அவர்களின் எதிர்காலத்தை சொன்ன அந்த பாலும் பழமும் வாளியில் அள்ளி வெளியே கொட்டப்படுவதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம் பேசும் விசித்திரம். சன் செய்திகளுக்காக எஸ் கணேசன் மற்றும் திரு.